Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை செய்கிறவர்தான் நம்முடைய தேவன். ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது அவர் மேல் நாம் வைக்கும் விசுவாசமே. ஒரு எளிமையான மனிதன், அவன் மிகவும் கடன்பட்டு தனக்கு இருந்த யாவையும் இழந்த சூழ்நிலையில் தேவனை தெரிந்து கொண்டான். பின்பு அவன் அதிக விசுவாசமாக இருக்கும்போது தேவன் பார்க்கிறார், இந்த மனிதனுக்கு இருந்த யாவையும் நான் எடுத்துக்கொண்டேன், என்னை தெரிந்து கொண்டு எனக்குள் இவ்வளவு விசுவாசமாக இருக்கிறானே என்று நினைத்து அந்த மனிதனை மென்மேலும் உயர்த்தினார். அவன் இழந்ததை விட தேவன் அவனை இரட்டத்தனியாக ஆசீர்வதித்தார். பாருங்கள், இந்த மனிதனுக்குள்ளாக விசுவாசத்தினால் ஆண்டவர் அவனுடைய வாழ்வில் பெரிய காரியங்களை செய்தார். அதுபோல்தான் நாமும் எல்லாவற்றிலும் விசுவாசமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கும் போது ஏதோ நான் ஜெபிக்கிறேன் என்று இல்லாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய விசுவாசமே நம் பெலனாக இருக்கிறது. நாம் விசுவாசித்து தேவனிடம் எதை கேட்கிறோமோ அதை நிச்சயமாக தருவார். நீங்கள் தேவன் மேலுள்ள விசுவாசத்தினால் உங்களுக்கு வருகிற தடைகளை மாற்றுவார். உங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா தடைகளையும் மாற்றுவார். தேவன் உங்கள் மன விருப்பங்களையும் நீங்கள் நினைக்கிற காரியங்களையும் நிறைவேற்றுவார். தேவன் மேலுள்ள விசுவாசத்தினால் உங்கள் வாழ்வில் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணச் செய்வார். ஆமேன்.